வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாண்டிடு நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழன் என்னாலும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, முந்திய நாளினில் அறிவுமில்லாது மொய்த்தனன் மனிதராம் புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வணக்கம். தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க,
மண் காக்க மானம் காக்க
இன்னுயிரை ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர்.
தொடர்ந்து மேடையில் சுற்றுப்புறச் சூழல் பாசறையின் மாநில செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் ப. விக்னேஷ் அவர்கள். இந்த மண்ணில் மரங்களை நட்டு இரவா புகழ் எய்து கொண்டிருக்கின்ற பெரியவர்களுக்கு இப்பொழுது புகழ் வணக்கம் செலுத்தப்படுகிறது.
Hello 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 வணக்கம். இந்த மண் ஹலோ, இந்த மண்ணில் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரங்களை நட்டு இரவா புகழ் எய்திருக்கும் பெரியவர்களுக்கு இப்பொழுது புகழ் வணக்கம் செலுத்தப்படுகிறது. இயற்கை வேளாண் பேரறிஞர் நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம். சூழலியல் போராளி சுந்தர்லால் பக்ஷன் அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
ஹலோ.